இப்பதான் தீபாவளி மாதிரி தெரியுது, திருவிழா மாதிரி தெரியுது. ஐயா தோடு முக்குதி பத்திரம்.
உட்காந்துருக்கிற மாதிரி பாவமா.
ஏ முருகேசு, ஏழு மகன் எக்கிய வச்சு ஏழு மகன் எக்கு எக்கு வச்சு. ஐயோ ஆத்தாடி, ஏன் ஏன் ஏழு மணி எக்கிக்க எக்கிக்க பைக் எக்கிக்க. இப்ப வாங்க பார்க்கலாம். ஏணி உடஞ்சு போயிடும் மேலே ஏறினீங்கன்னா. ஆஹ் அதுக்கு மேல வராது, இங்கிட்டு வராது. ஆஹா
இறங்குடா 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 இறங்குடா.
இறங்குடா.
யாரோ உன்னை யாரோ மேல ஏற சொன்னா?
இங்க வாங்க, இங்க வாயா.
என்ன சொன்ன?
இரியா, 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 இங்க வாயா.
என்ன சொன்ன? என்ன சொன்ன?
அதை குடியா, அதை குடியா, இங்க வாயா.
நீ வாடா, இங்க வாடா, இங்க வாடா, நீ
நீ இங்க வாயா, இங்க வாயா, இங்க வாயா, அட அதை குடியா.
இங்க வாடா, நீ இங்க வாடா. எதை கொடுக்கணும்?
இந்த அந்த இது, அந்த குடுமிய, அந்த குடுமிய
எதை? என்னது? குடுமியா? பார்த்தா குடுமியா இருக்குங்களா?
இரியா.
நெருப்புடா, நெருப்புடா,
பூப்பு கூட அவிக்கல, அவிக்கல, அவிக்கல.
நெருப்புடா, நெருங்குடா.
இரியா, எனக்கு ஒரு சின்ன சந்தேகம்.
என்ன சந்தேகம்? இது யாரு பாவாடை? யாரு பாவாடை?
வர்றப்ப கொடிக்கயத்துல காய போட்டு வந்தாங்க, யாரு விட்டோ தெரியல.
அந்த வீட்லயா?
சோறு தின்னம்ல ஹோட்டல்.
அங்கேதான்.
ஹோட்டல்ல
ஏய், பாவாடை மட்டும் தூக்கிட்டு வந்தியா? சட்டி சேர்த்து தூக்கிட்டு வந்தியா?
எங்க எங்க சந்தேகம் தீர்த்து விட்டா தான் போவேன்.
போடாங்க. என்ன சந்தேகம்?
ரெண்டு பேரும் இந்த குடுமையை கொடுங்க, இதை கொடுங்க. இதுக்கு ஆ ஒன்னதையும் பிடிக்கிறேன், இங்கிட்டு வாங்க.
ஒன்னபடி போதும். சொல்லு.
எங்க இதுக்கு பேர் என்ன?
சாட்டை.
இப்ப இதுக்கு பேர் என்ன?
இப்ப சாட்டை. சாட்டை.
சாட்டை.
ஆமா.
அப்ப அந்த காலத்துல பிரி.
அது பிரி. ஆ
ரெண்டு பேரும் என்னை அடிக்கிறீங்களா? மாட்டை அடிக்கணும்.
ஆமா.
இதுக்குங்கிட்டு என்னை அடிக்கிறீங்க.
சரி.
ஆ இதுக்குன்ட்டு என்னை அடிக்கிறீங்க.
ஆ ஆ ஆ
இதுக்குன்னு நீங்க வச்சு கையில பிடிச்சிருக்கீங்க. இதுக்குங்கிட்டு இதுக்குங்கிட்டு என்னை அடிக்கிறீங்களா? இது ஏன் பிரியா? இதுக்குன்ட்டு ரெண்டு பேரும் என்னை பிடிச்சி ஊம்புறீங்களா?
கருப்பசாமி போட்டுருக்காங்க. குடிச்சு விட்டு குடிச்சு விட்டு மூஞ்சி மூஞ்சில துப்புறேன்டா. டேய், என்னடா கைய நீட்டுற? என்னடா கை என்னடா கைய நீட்டுற? என்னடா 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 கைய நீட்டுற? துப்புவியா? டேய்,
இரியா இரியா, அந்த ஆள் யாரியா?
எதுக்குல எதுக்கு? யாரா?
நீ அடிச்சா சரி, அந்த ஆள் எதுக்கு கூட்டி அந்த வாடகைக்கா?
சரி, அழகர்மலை பதினெட்டாம் படி பெரிய கருப்பு.
அவரை வர பேச மாட்டாரா?
டேய், அழகர்மலை பதினெட்டாம் படி பெரிய கருப்பு.
கருப்பண்ணே சாமி
என்னடா உசுங்கிற? என்னடா உசுங்கிற?
வர சொல்லியா?
என்ன சாணம் போடுற?
வர சொல்லுங்க அவரத்தே.
யார? எதுக்கு?
டேய் டேய் இந்த தங்கராசு, அந்த ஆள் வர சொல்லு, இழுத்துக்கலாம்.
டேய், வாடா இங்க. இங்கடா. வாடா. அழகர்மலை பதினெட்டாம் படி பெரிய கருப்பசாமி.
நல்லா ஒரு பாட்டு பார்த்தா
நீங்களா
ஏய், நான் கொல்லிமலை சின்ன கருப்பசாமி.
சோறு போட்டான். நூலும் இல்லை.
பாசி பருப்பு கேள்விப்பட்டிருக்கிறீங்க, துவரம் பருப்பு கேள்விப்பட்டிருக்கிறீங்க. இது என்ன பெரிய பருப்பு?
பெரிய அதென்ன அதென்ன நீ கேட்கிற?
பருப்பு
மேலே
இதுக்கு மேல சேல் இல்ல, பிபி குறைஞ்சிருச்சு, தெம்பு
வந்துருச்சுல.
நூத்தி எட்டுக்கு போன் போடு, நூத்தி எட்டுக்கு போன்
இல்ல உடம்புல.
பெண்களை கண்டால்
போடுறான்.
பெண்களை கண்டா தாயாக தங்கையாக ஒரு ஒரு செவனப்ப குடிக்க விட்டீங்களா அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் சேர்ந்து?
தாயாக தங்கையாக தெய்வமாக நினைப்பேன். ஏண்டா ஓசி உடம்பு குடிச்சு போட்டு மூஞ்சில மூஞ்சில துப்புற நீ.
மூஞ்சிலையா?
யார் பண்ணி யார்
யார் மூஞ்சி? ஐயோ ஐயோ, நீங்களா இங்க நின்னது?
எங்க இருந்தது
அங்கயா நீங்களா? நான் எங்க மயூர்ஸ் அரக்கன் நினைச்சேன், அரக்கன் நினைச்சேன்.
நியூஸ்
அவன் இது மாதிரி வேலை வச்சுக்கிட்டு அலைஞ்சேன். சரி அவன் தேங்க வந்துட்டானே என்னமோ.
வேலூர் ஓட்டிருவேன் அப்புறம். டேய், பெண்களை கண்டால் தாயாக தங்கையாக தெய்வமாக நினைப்பேன்.
ஆ
சொல்றா வருமா?
அப்புறம் பொண்டாட்டியை யாரா நினைக்கிறது?
ஆசை வருமா?
டான்ஸ் மரம் பீஸ் ஆயிருச்சு.
வருமாடா?
டான்ஸ் மரம் பீஸ் என்ன எப்படி வரும்?
டேய் விட்றா. வருமா? ஆசை வருமா? இனிமேல் கூப்பிட்டு விடுவியா?
வாய்ப்பில்லை,
உனக்கு இறக்கப்படுறாங்க பாவம், அடிக்க கூடாது.
வாய்ப்பில்லை ராஜா.
ஏண்டா பொம்பளை கூட்டு விடுறவன உனக்கு இறக்கப்படுறாங்க அவங்க. ஏண்டா மனுஷனா நானு தெய்வம்டா.
அவங்க மனுஷன், நீங்க அதான் சொல்றாரு.
கும்பிடுறா, உளுந்து கும்பிடுறா, காலை பிடிச்சி, ஏ காலை பிடிச்சு கும்பிடுறா, கும்பிடுறா கும்பிடுறா கும்பிடுறா.
எங்க போயா?
ஏய் காலை பிடிச்சு கும்பிடுறானா உங்காலையா கும்பிடுறேன்.
நீ என்ன சொன்ன? காலை பிடிச்சு உங்க போய் கண்ணு தெரியுமா? வாயா
ஏய் உங்காலையா கும்பிட சொன்னேன். மக்களுடைய காலில் விழுந்து கும்பிடுறா.
தெளிவா சொன்னா நான் பாட்டுக்கு விழுந்துட்டு போயிருப்பனா இல்லையா?
கும்பிடுறா கும்பிடுறா கும்பிடுறா, காலில் மக்களோட காலில் விழுந்து. ஏய் சொல்லி கும்பிடுறா, ஏய் இந்திரா, ஏய் சொல்லி கும்பிடுறா.
எப்படி சொல்லணும்?
இனிமேல் பெண்களை கண்டால் தாயாக தங்கையாக தெய்வமாக நினைப்பேன்.
பெண்களை கண்டால் தாயாக தங்கையாக தெய்வமாக நினைப்பேன்.
தாங்கள் செய்த தவறுனால் என்னை மன்னிக்க வேண்டும்.
தவறுகளால் மன்னிக்க வேண்டும்.
இப்ப கும்பிடு,
இப்போ இங்க இங்கிட்ட வந்துருப்பியா?
கும்பிடுற, மக்களோட காலில் விழுந்து கும்பிடுறா, நல்லா விழுந்து கும்பிடுறா.
ஏ கும்பிட்டியா தூங்குறியாடா?
தம்பி டேய் டேய் தூங்குறியாடா?
என்ன கும்புற?
ஏய் இந்திரா, ஏய் ஏய் இந்திரா, ஏய் இந்திரா.
ஆ போதும் போதும்.
அதான் பெரிய தப்பா.
தம்பி டேய் டேய் கும்பிட்டியா இல்லையா?
ஐயோ புல்டோசர்! ஐயோ ஐயோ,
தம்பி நல்லா இரு.
எங்கடா நல்லா இருக்கிறது போட்டு சாமியை மிதிக்கிற மாதிரி
ஏய் எந்திரிக்கிறியா இல்லையாடா?
ஆசீர்வாதம் போதுமா என்ன வேணுமா?
எங்கே இருக்கிறியா?
டேய் டேய் என்னடா கும்பிட்டியா?
ஐயோ
கும்பிட்டியா?
கும்பிட்டையா? உங்களை காலை தொட்டு நான் கும்பிடுறேன் இப்போ.
சரி, ஏய் இந்திரா,
இருங்க,
இதெல்லாம் ஒண்ணு கடிச்சிட்டியா?
அது சிறுநீர் இப்ப டேங்கு உடஞ்சு போச்சு. நானும் ஒரு மாசமா ஆஸ்பத்திரி ஆஸ்பத்திரியா அலைஞ்சேன்.
சரி
ஒரு சைடு வாயு இப்படின்னு ஏறி போட்டு மிதிச்சாலே இப்பத்தேன் கிளியரா டேங்கு ஓபன் ஆயிருக்கு.
சரி வாய் இப்படி விட்டுருச்சு.
டேய்
உங்க வைத்தியம்
சரி அது இருக்கட்டும். எங்க உங்க எஜமா?
எங்கடா அவன்?
இருக்கிறேன்.
எங்க இருக்க?
கூப்பிடுறா கூப்பிடுறா கூப்பிடுறா.
ஏய் கூட்டி போறியா? போறியா?
கூட்டு சொல்றேன்.
ஏய்,
டேய் யாரா
அதை கேட்டுதான் நான் வரல வாங்கினேன்.
டேய் இங்க இங்க கூப்பிடு.
ஐயா எங்க நானா?
ஏப்பா என்ன
இங்க வாங்க ஐயா. உங்களை இங்க வரணுமா? நீங்க இங்க வரணுமா?
ஏன் அந்த வெங்காயம் இங்க வராதா?
டேய்
வெங்காயம். டேய் இங்க வர சொல்றாங்க.
டேய் இங்க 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 வர சொல்றான்.
டேய் இங்க வர சொல்றாப்ல.
டேய், இங்க வர சொல்ற அவனை வர சொல்ற, இங்க வர சொல்ற.
டேய் டேய்
இங்க இங்க வர சொல்றா. டேய் இங்க வர சொல்றா.
அவன் இங்க வர சொல்ற,
டேய்
டேய் இங்க வர சொல்றான்.
அவனை இங்க வர சொல்ற. என்னடா பண்ற?
டேய்
டேய் டேய் என்னடா வர்ற?
டேய், இங்கடா.
அண்ணே, ஆமா அவன் அங்கதான் நிக்கிறான். அந்த எருவு மாட்டுக்கு பிறந்தவன் அங்கதான் நிக்கிறேன். உங்க ரெண்டு பேரும் செவுடா.
ஏன்டா
ஏன்டா வாய் வாக்கா கூப்பிடுறாங்க, போக வேண்டியதான்டா.
டேய் இங்க வாடா.
ஏண்டா போடா டேய்.
டேய் வாடா.
போ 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 வாய்.
தாய் சூரனே, உனக்கு அழிவுகளை நெருங்கி விட்டது. உயிர் மேல் ஆசை இருந்தா ஓடி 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 பொழைச்சுக்க.
டேய்
வீணாக என்னுடைய வீச்சர் வாழ்க்கை இரையாக விடாதே.
சிவபெருமானிடம் சாகாதவர் பெற்றுள்ளேன்.
ஏய், சாகாத வரம் பெற்று விட்டால் அழிவே கிடையாது என்று ஆணவம் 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 பேசிக் கொண்டிருக்கின்றாய்.
அழிவே கிடையாது.
இப்ப சாக போறேன்.
எப்படி?
என்னுடைய தாய் வருகின்றார்கள் உன்னை அழிப்பதற்காக.
ஆஹா, வயசு பிள்ளை,
முடிஞ்சா தொட்டு பார். தாயே தொட்டு பாடுறா, தொட்டு பாடுறா.
அழகான பிள்ளைய கூட்டிட்டு வந்திருக்கிறீங்களே. ஆஹா, இவள் முகம் எவ்வளவு பளபளன்னு இருக்கிறது. ஆஹா, இவளுடைய கூந்தல் எவ்வளவு நீளமாக இருக்கிறது. இப்பொழுது இவளது கற்பை சூறையாட வேண்டும்.
அரக்கனே, என்னை யாரென்று தெரியாமல் பேசிக் கொண்டிருக்கிறாய் துஷ்டனே? நான் யாரென்று தெரிந்தால் இப்படியெல்லாம் பேச மாட்டாய். உனக்கு அழிகாலம் நெருங்கிவிட்டது. வீணா என் கோபத்திற்கும் சாபத்திற்கும் ஆளாகாதே. நீ செய்த தவறுக்கெல்லாம் என் காலில் வந்து மன்னிப்பு கேட்டு ஓடிவிடலாம். உயிர் பிச்சை தருகிறேன் துஷ்டனே.
அடி என்னடி ராக்கம்மா பல்லாக்கு நெளிப்பு என் நெஞ்ச குலுங்குதடி. திரு கண்ணாடி மூக்குத்தி மாணிக்க சிவப்பு மச்சால இழுக்குதடி.
என்னடி ராக்கம்மா பல்லாக்கு நெளிப்பு என்னத்தை குலுக்குதடி. திரு கண்ணாடி மூக்குத்தி மாணிக்க சிவப்பு மச்சான இழுக்குதடி. அப்படி வந்தால பிறண்டதும் ஆடானா பிள்ளை.
மூணு மூலம் மல்லிகைப்பூ.
ஓஹோ, ரொம்ப ரேட்டு கூட.
ஏ அரக்கனே, என்னை யாரும் தெரியாமல் பேசிக் கொண்டிருக்கிறாயா? வீணாக என் கோபத்திற்கும் சாபத்திற்கும் ஆளாகாதே. முடிந்தால் என்னை யுத்தம் செய்து வெற்றி பெற்று பாருடா துஷ்டனே.
தாயை ஆணவம் பிடித்த அரக்கன் அழிந்து விட்டான். இதற்கு மேலாக பூலோக மக்கள் அனைவரும் நிம்மதியாக வாழ்வார்கள். தாகி இருந்த போதிலும் இந்த ஊர் மக்களுக்கு முத்தான மூன்று வரம் கொடுக்க வேண்டும். தாலி வரம் கேட்பவர்க்கு எந்த தாயாரே நீதான் தயங்காம கொடுக்க வேண்டும் தங்க தாயாரே.
தாலி வரம் கேட்டு வந்தால் எந்த மகன் நீ தயங்காமல் நான் கொடுப்பேன் தங்க மகனே.
தாயை குழந்தை வரம் கேட்பவர்க்கு எந்த தாயாரே நீதான் பிள்ளை வரம் கொடுக்க வேண்டும் தங்க தாயாரே.
குழந்தை வரம் கேட்டு வந்தால் எந்த மகன் நீ குழந்தையாக நான் பிறப்பேன் தங்க மகனே.
தாயே மழை வரம் கேட்பவர்க்கு எந்த தாயாரே மாரியாக பொழிய வேண்டும் தங்க தாயாரே.
மழை வரம் கேட்டு வந்தால் எந்த மகன் நீ மழையாக பொழிந்திடுவேன் தங்க மகனே.
இந்நாடகத்தினை வைத்துள்ள குடும்பத்தார்களுக்கும் இங்கு இருக்கக்கூடிய மக்களுக்கும் நல்லதொரு வரத்தை கொடுக்க வேண்டும் தாயே.
அன்பார்ந்த பெரியவர்களே, தாய்மார்களே, இதுவரை இந்த நாடகத்தை கண்டுகளித்த அன்பு உள்ளங்கள் அத்தனை பேர்களுக்கும் எங்களுடைய நாடக அமைப்பாளர் பாசத்தை என்று மறவாத கணேசன் ஐயா அவருடைய கலைக்குழுவின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொண்டு, விடியவரை எங்களுக்கு ஒளிபெருக்கி செய்த விஜயகுமார் ஆடியோஸ் உரிமையாளர்கள் அவர்களுக்கும், விடியவரை பணிபுரிந்த அன்பு உள்ளங்கள் அத்தனை பேர்களுக்கும் எங்களுடைய நாடக குழுவின் சார்பாக அன்பார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் சந்திப்போம் என்று கூறி விடைபெறுகிறோம். அன்பென்னும் அகல் விளக்கை ஏற்றி வைத்தேன், அதில் ஆசையும் நெய்யை ஊற்றி வைத்தேன்.